மாநாட்டை பார்த்து தான் திராவிடியன் ஸ்டாக்ஸ்லாம் பயந்து போய் கிடக்குறாங்க.
முருகர் வழிபாட்டையும் சிவன் வழிபாட்டையும் திருமால் வழிபாட்டையும் திருடுற வேலையை தான் இன்னைக்கு பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கே தவிர, இதை பார்த்து பயப்படுறோம் அப்படின்னா திருடர்களை பார்த்து மக்கள் பயப்பட தான் செய்வாங்க.
தீ தீய சக்தி திருமா அப்படின்னு குறிப்பிடுறாரு.
டிஎஸ்
ஜெருசலேம் சாமியை பத்தியோ அரபு சாமியை பத்தியோ இப்படிலாம் நீங்க கேட்பீங்களா, அதுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு.
கேட்குறோமே, நாங்கள் என்ன கேட்குறோம்? அரபு சாமியும் சரி ஜெருசலேம் சாமியும் சரி, எங்களை கோயிலுக்கு கூட்டின்னு போறானே, கூட்டின்னு போய் உட்கார வச்சு சாப்பாடு போடுறான், எங்களை வந்து பாதத்தை ப்ரீஸ்டா மாத்துறான், நாங்கெல்லாம் ரெடியாக இருக்கோம், நீங்கள் எங்களை கூட்டின்னு போயிட்டு ஸ்ரீரங்கம் கோயிலில் பூஜாரி ஆக்குங்களேன்.
அதிகாரத்தளத்துல ஒடுக்கப்பட்டவர்களுக்கு உரிமை கொடுத்து பார்க்கறாங்கல்ல பாஜக.
இல்லை இல்லை நான் இன்னொரு இந்த விஷயம், காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கக்கூடிய காசியில் திருவள்ளுவர் சிலையை எடுத்துன்னு போய் வச்சுட்டு ஒரு மூலையில் பிளாஸ்டிக் பேப்பரில் கட்டி வச்சாங்களே, எதுக்காக கட்டி வச்சாங்க? திருவள்ளுவர் வந்து ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவன், அவனுடைய சிலை எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே ஒதுக்கி வச்சிங்க. நீங்கள் முருகருன்னு சொல்லிட்டு உடனே மக் பக்தர்கள் வந்து முருகருக்கு பற்றி நீங்கள் எதை சேர்க்க போகிறீங்க, முருகருக்காக நீங்கள் எதை செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களை தேடி வந்தால் பக்தர்களை கூப்பிட்டு வச்சு நீங்கள் அரசியல் பேசுறீங்களே, இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் விசிகாவை சேர்ந்த திரு gowthama sanna அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற விசிகா சார்ந்த சில விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கும்.
மாநாட்டை பார்த்து தான் திராவிடியன் ஸ்டாக்ஸ்லாம் பயந்து போய் கிடக்குறாங்க. குறிப்பாக திருமாவளவன் அவர்கள் பேசுறது எல்லாமே வந்து ரொம்ப விமர்சனத்துக்கு உட்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காட்டமாக ஹெச்ராஜ் எல்லாம் கேட்டிருக்கிறார்கள்.
அதாவது மதுரையில் அதுதான் ஹெச் ராஜா வந்து ஒரு சாரணர் இயக்க தேர்தலில் கூட ஜெயிப்பதற்கு ஒரு தகுதி இல்லாத ஒரு மனிதர்.
ம்
என்எஸ்எஸ் எலெக்ஷன் நடக்கப்போ அந்த இடத்துல கூட ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறதுக்கு துப்பு இல்லாதவர் இன்றைக்கு ஹைகோர்ட்டை பார்த்து என்ன பேசினாருன்னாலாம் தெரியும்.
ம்
அங்கே போயிட்டு கா கதறி காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்ன பிறகு கோர்ட்டு மன்னிச்சு வெளியே அனுப்பிச்சு போச்சு.
தீ தீய சக்தி திருமா அப்படின்னு குறிப்பிடுறாரு.
டிஎஸ்
ஜெருசலேம் சாமியை பத்தியோ அரபு சாமியை பத்தியோ இப்படிலாம் நீங்க கேட்பீங்களா, அதுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு.
கேட்குறோமே, நாங்கள் என்ன கேட்குறோம்? அரபு சாமியும் சரி ஜெருசலேம் சாமியும் சரி, எங்களை கோயிலுக்கு கூட்டின்னு போகிறானே, கூட்டின்னு போய் உட்கார வச்சு சாப்பாடு போடுறான், பேச எங்களை வந்து பாதத்தை ப்ரீஸ்டாக மாற்றுறான், அந்த கோயிலில் பூஜாரியாக மாற்றுறான், பாதிரியாராக மாற்றுறான், மக்களை கோயிலில் கூட்டின்னு போய் உட்கார வச்சு தொழுகையை வந்து நடத்துறதுக்கான வேலையை அனுமதியை கொடுக்குறாங்க, அவர்களை போல வந்து உடை அணிவதற்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, சமமாக நடத்துகிறாங்க. நீங்கள் நடத்துங்களேன், யார் வேணான்றது?
எங்கள் நாங்கள்லாம் ரெடியாக இருக்கோம், நீங்கள் எங்களை கூட்டின்னு போயிட்டு ஸ்ரீரங்கம் கோயிலில் பூஜாரி ஆக்குங்களேன், அல்லது சிதம்பரம் கோயிலில் போயிட்டு எங்களை பூஜாரி ஆக்குங்களேன். ச சம கடவுள் உள்ளே இருக்கக்கூடிய கடவுள் வந்து சமஸ்கிருதத்தில் சொன்னால் தான் கேட்பாரா? தமிழில் சொன்னால் கேட்க மாட்டாரா? உலகத்தில் ஆயிரக்கணக்கான மொழிகள் இருக்கின்ற இந்த உலகத்தில் நான் தமிழில் பேசினா அவர் கேட்கட்டும், மக்களுக்காக நான் பேசுகிறேன் அப்படின்னு மக்கள் வருகின்ற மக்களை உள்ளே அனுப்புவதற்கு துணிச்சல் இல்லாத நீங்கள் அதை பற்றி எந்த யோசனையும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட சாதி மட்டும்தான் அதுக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கோம், அவங்கள பாதுகாக்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, இந்த முருகர் அதான் முருகர்
ஆனா அதிகார அதிகார தளத்துல அதிகார தளத்துல ஒடுக்கப்பட்டவர்களுக்கு உரிமை கொடுத்து பார்க்கறாங்கல்ல பாஜக.
இல்லை இல்லை நான் இன்னொரு இந்த விஷயத்தை முடிச்சிடறேன். இப்போ வந்து மதுரையில் நடந்த கூட்டத்தை பார்த்து, முருகர் மாநாட்டை பார்த்து இவ்வளோ ம லட்சக்கணக்கான மக்கள் கூடுனாங்க அப்படின்னு சொன்னால், முருகர் மாநாட்டுக்குன்னா முருகரை வந்தார், பவன் கல்யாணம் எது கூட்டின்னு வந்தீங்க?
ம்.
மற்ற வடநாட்டு தலைவர்களெல்லாம் எது கூட்டின்னு வந்தீங்க? முருகருக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? இதே திருவள்ளுவர் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் சிலையை காசியில் எத்தனை போய் போட்டு வச்சாங்களே
இல்ல, பவன் கல்யாண் வந்தாரு, அவங்க ஊபி முதல்வர்லாம் வர வரதா இருந்தது, வரல
சொன்னாங்க. அதான் பல த வட மாநிலத்தில் சின்ன சின்ன தலைவர்கள்லாம் கூட்டின்னு வந்தாங்க. இப்போ நான் கேட்குறேன், இங்கே முருகர் மாநாடு நடத்துறீங்கள, காஞ்சி இது காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கக்கூடிய காசியில் திருவள்ளுவர் சிலையை எடுத்துன்னு போய் வச்சுட்டு ஒரு மூலையில் பிளாஸ்டிக் பேப்பரில் கட்டி வச்சாங்களே, எதுக்காக கட்டி வச்சாங்க? திருவள்ளுவர் வந்து ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவன், அவனுடைய சிலை எதுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி தானே ஒதுக்கி வச்சிங்க. அங்கே போய் கேட்க வேண்டியதானே? நேராக அங்கேருந்து முருகருக்கு வரீங்க. இந்த முருகருக்கு வந்து இவ்வளோ கூட்டம் கூடுதுன்னு சொல்கிறீங்களே, அழகர் கோயிலுக்கு திருவிழாவுக்கு வந்து அழகர் ஆற்றுல இறங்கும்போது அங்கே கூடாத கூட்டமா? எத்தனை லட்சம் பேர், இருபது முப்பது லட்சம் பேர் கூடக்கூடிய அழகர் திருவிழா நடக்குது ஒவ்வொரு வருஷமும். அவங்களாம் பிஜேபிக்காரங்களா? ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் திருவண்ணாமலையில் பத்து லட்சம் பேர் கூடிக்கிட்டு இருக்கிறான், அவங்கெல்லாம் பிஜேபிக்காரங்களா? யானை கவுனிலேருந்து திருப்பதி வரைக்கும் கூட போகுது, இங்கேருந்து அந்த திருப்பதி வரைக்கும் கோடிக்கணக்கான மக்கள் வந்து ரெண்டு பக்கமும் நின்றுட்டு இருக்கிறாங்க, அவங்களாம் திருப்பதி இது பிஜேபிக்காரங்களா? நீங்கள் முருகருன்னு சொல்லிட்டு உடனே மக் பக்தர்கள் வந்து முருகருக்கு பற்றி நீங்கள் எதை சேர்த்த போகிறீங்க, முருகருக்காக நீங்கள் எதை செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு உங்களை தேடி வந்தால் பக்தர்களை கூப்பிட்டு வச்சு நீங்கள் அரசியல் பேசுறீங்களே, இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. ஸோ இந்த அயோக்கியத்தனத்தை பக்தர்களுடைய மனதை திரித்து அவர்களுடைய பக்தியை நீங்கள் வந்து முதலீடாக மாத்துறீங்களே, எவ்வளோ பெரிய மோசமான மோசடி இது. இதை பார்த்து நாங்கள் பயப்படலை யாருமே, திராவிட இயக்கங்கள் பயப்படணுன்ற அவசியமே கிடையாது. இந்த திருட்டுத்தனத்தை பார்த்து தான் பயப்படுறோம். மக்களுடைய அப்பாவித்தனமான உணர்வை அரசியல் முதலீடாக மாற்றுகின்ற இந்த அயோக்கியத்தனத்தை பார்த்து தான் நாங்கள் வந்து பயப்படுறோமே தவிர வேற எதுக்கும் கிடையாது.
ம்.
நீங்கள் நேரடியாக பிஜேபி வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் இதை செய்ய போகிறோம் சொல்ல வேண்டியதானே. இதே மதுரையில் எய்ம்ஸை வந்து இன்னும் கட்டவே இல்லையே. எய்ம்ஸ் முருகர் மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடி எதுக்கு வந்து ஏஐயில் வந்து உருவாக்குன ஒரு ரெண்டு வீடியோ மட்டும் போட்டு நாங்கள் கட்ட போகிற எய்ம்ஸ் மருத்துவமனைன்னு சொல்லிட்டு எதுக்கு வீடியோ போட்டீங்க?
இருபத்தாறுல வந்துரும், பயன்பாட்டுக்கு வந்துரும்னு சொல்லியிருக்காங்க.
எங்கே கட்டுறாங்க?
ம்.
கட்டுமான படத்தை காட்டுங்களேன். வீடியோ போடுறீங்களே, அங்கே ஒரு செங்கல் எடுத்து வச்சதோடு இருக்குது. அந்த வீ அந்த கட்டடம் எங்கே இருக்குது? திருவாரூரில் எங்கே இருக்கக்கூடிய ஒரு காலேஜில் நீங்கள் அனெக்சராக அதை சேர்த்து வச்சுக்கிட்டு இங்கே வந்து நாங்கள் கட்டுறோம் கட்டுறோம்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்திலேயே போய் சொல்கிறீங்க. நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் அங்கே கட்டுறோம்னு சொல்லிட்டு பச்சையாக போய் சொல்கிறீங்க. எங்கே கட்டியிருக்கிறீங்க?
ம்.
அப்புறம் வந்து கிருஷ்ணகிரியில் ஒரு எய்ம்ஸை கொண்டு வர போகிறேன்னு சொன்னீங்க, என்ன ஆச்சு? ஸோ இந்த மாதிரி நிறைய அவங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு மெட்டீரியலாக செய்ய வேண்டிய எந்த விஷயத்தையும் செய்யாத, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஏற்கனவே உணர்வு வயப்பட்டு இருக்கக்கூடிய முருகர் வழிபாட்டையும் சிவன் வழிபாட்டையும் திருமால் வழிபாட்டையும் திருடுற வேலையை தான் இன்னைக்கு பாஜக செஞ்சுக்கிட்டு இருக்கே தவிர, இதில் வந்து இதை பார்த்து பயப்படுறோம் அப்படின்னா திருடர்களை பார்த்து மக்கள் பயப்பட தான் செய்வாங்க.
ம். பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.